قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: إنهم آمنوا بربهم إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. صدق الله مولانا. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லட்சியத்தோடு வாலிபர்கள் இருக்க வலியுறுத்தினார்கள். இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலிமல் உமூர், அல்லாஹு தாலா உயர்ந்த நோக்கங்களோடு இருப்பதை விரும்புகிறான். வ யக்ரஹு சப்சஃபஹா, லட்சியமற்றிருக்கின்ற லேசான குறிக்கோள்களோடு இருப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான் என்று சொன்னார்கள். எனவே சஹாபிய பெருமக்களை உயர்ந்த லட்சியத்தோடு வளர்த்தார்கள், உயர்ந்த குறிக்கோளை கொண்டவர்களாக ஆக்கினார்கள். நீங்கள் சொர்க்க அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டால் ஃபஸ் அல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொர்க்கத்தை கொடு, நரகத்தை விட்டு காப்பாற்று என்றது ஒன்று இருக்கிறது. சொர்க்கங்களிலே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அந்த சொர்க்கத்தை எனக்கு தா என்று கேளுங்கள் என்று வலியுறுத்தினார்கள். உயர்ந்த குறிக்கோள்கள் வேண்டும். ஒரு சஹாபி பெண், ஒரு ஒருவர் சிறு வயது சஹாபி ரசூல்லாட்ட வந்து கேட்டார். பெருமானாரோடு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். ரசூல்லா கேட்டாங்க, சல் யா ரபியா, ரபியாவே உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னாங்க. நம்ம பதினெண்டு வயசு பையன்கிட்ட கேட்டால் ஒரு மொபைல் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் கூட பெரிய பையனாக இருந்தால் ஒரு வண்டி வேணும்னு கேட்பாங்க. ரபியாவே நீ கேளு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, ரசூல்லாவுடைய பயிற்றுவிப்பு எப்படி இருந்துச்சுன்னா உயர்ந்ததை கேட்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, யார் ரசூலல்லா, உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்கு முன்னால் இருக்கிறேன், உங்களை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கிறேன், என்னால் தனியாக வீட்டில் கூட இருக்க முடியல, உங்களை விட்டு பிரியவே முடியல என்னால். அது உலகம், மறு உலகத்தின் நிலைமை எப்படி இருக்கும்? நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, நான் என்னுடைய நிலைமை வேறு. எனவே உங்கள்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, முராஃபக்கத்துக்கு ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துலேயும் உங்களோட நான் இருக்கணும். சொர்க்கம் கிடைக்கிறது ஒன்று, அந்த சொர்க்கத்தில் பெருமானாரோடு இருப்பது ஒன்று. முராஃபக்கத்துக்கு ஃபில் ஜன்னா, எதுவுமே வேண்டாமா? இல்லை, உலகத்தில் எதுவுமே எனக்கு வேண்டாம், மறு உலகத்தில் வேண்டும். அந்த மறு உலகத்தின் நோக்கம் எப்படிப்பட்டது? ரசூலுல்லாவோடு இருக்க வேண்டும். இதுதான் உயர்ந்த நோக்கம் என்று சொல்லுவது. அந்த உயர்ந்த குறிக்கோள்கள் கொண்டவர்களாக அந்த சஹாபிய மக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார். லேசான குறிக்கோள் என்றால் செயல்பாடு லேசாக இருக்கும், இலக்கும் எல்லையும் ரொம்ப பெருசுன்னா உழைப்பு அதிகமாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகளுக்கு அந்த மாதிரியான டார்கெட் கொடுத்தாங்க. எதுலேயுமே உயர்ந்த லட்சியம் கொண்டுவார்கள்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தாங்க. இப்போ யூசுப் அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன ஞாபகம்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தா போகும்போது ஒரு வசியத்தை செஞ்சுட்டு போனாங்க. நான் எகிப்துக்கு வந்து வாழ்கிறேன், எகிப்தில் மௌத்தாயிட்டேன், இங்கேயே அடக்கிடுவாங்க என்னைய. அப்படி நீங்கள் இந்த பனு இஸ்ரவேலர்கள்லாம் எகிப்தை விட்டு புறப்பட்டு வேறு பூமிக்கு போய் நீங்கள் பலஸ்தீன் பகுதிக்கு போய் வாழ தொடங்குனீங்கன்னா என்னுடைய ஜனாதாவை நோண்டி எடுத்துகிட்டு போய் அங்கே அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் கபரை எடுத்து நோண்டி அவர்களுடைய ஜனாதாவை எடுத்துக்கிட்டு பலஸ்தீனில் போய் அடக்கம் பண்ணணும். மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அந்த ஜனாதா எங்கன்னு இருக்குன்னு தெரியணும்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ரொம்ப கால இடைவெளி இருக்குது. நபிமார்களின் கபர்கள் அழுகி போகாது, அரிக்காது, மண் தீண்டாது, அப்படியே இருக்கும். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியல கபர் எங்க இருக்குன்னு. இப்போ சொன்னாங்க, ஒரு அம்மா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஒரு கிழவி ஒன்று இருக்குது. அந்த கிழவிக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் கபர் தெரியும் அப்படின்னு சொன்னப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் தெரியுமா அப்படின்னு அந்த அம்மாட்ட போய் கேட்குறாங்க, காட்டி கொடுங்க நான் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த அம்மா சொல்லுச்சு, சரிதான் அந்த கபர் இருக்க இடம் தெரியும், நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு கொள்கை ஒன்று இருக்குது, எனக்கு ஒரு லட்சியம் இருக்குது, எனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்னம்மா நோக்கம் உனக்கு? உனக்கு என்னம்மா லட்சியம்? ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக அல்லாட்ட துவா செய்துட்ருக்கேன், சொர்க்கத்தில் நான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு இருக்கணும், என்னை மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு சேர்த்து விட்டுருன்னு துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த துவா கபூல் ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியணும். நீங்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அது சரி நிறைவேறிடும், சொர்க்கத்தில் என்னோட தான் இருக்கிறேன்னு அல்லாட்ட கேட்டு சொல்லிருங்க. அப்படின்னா நான் கபரை காட்டி கொடுக்குறேன், இல்லைன்னா நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. இது என்ன புதிய பேரமாக இருக்குது, இந்த அம்மாவுக்கு ஏன் இவ்வளோ பெரிய வைராக்கியம்னு அல்லாட்ட கேட்டாங்க. யாரெல்லாம் நீ எனக்கு காட்டி கொடு யூசுஃபுடைய கபரை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கபரை நீ காட்டினா எடுத்துகிட்டு போயிடுவேன், இந்த அம்மா இப்படி ஷரத்து வைக்குது சொன்னார்கள். சொன்னா அல்லாஹ் சொன்னா இல்லை, அந்த அம்மாவுடைய எந்த நோக்கம் லட்சியம் அது, நீங்கள் அந்த தாய்க்காக வேண்டி துவா செய்திருங்க, அவரையும் உங்களையும் நான் ஒன்றாக சேர்த்து வைக்கிறேன், அவர் உங்களுக்கு காட்டி கொடுப்பார் அல்லாஹ் சொன்னா. அதற்கு பிறகு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒற்றுக்கொண்டார்கள். என்னோட சொர்க்கத்தில் இருக்கிற பெண்கள் நீ, பெண் நீ என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த அம்மா கூட்டிட்டு போய் அந்த கபரை காட்டுச்சு, இங்கே தான் கபர் இருக்கு. இங்கே நாம் கவனிக்கணும், சாதாரணமான விஷயங்களை நோக்கி அந்த சஹாபிய பெருமக்கள் விரும்பவில்லை. சொர்க்கம் வேண்டும், சொர்க்கம் நபியோடு வேண்டும், சொர்க்கம் வேண்டும், அது சொர்க்கம் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு இருக்க வேண்டும், சொர்க்கம் வேண்டும், அது சாதாரணமான சொர்க்கம் அல்ல, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் வேண்டும். உயர்ந்த இலக்கும் நோக்கமும் ஆகிரத்தில் கொண்டிருந்தது. எனவே அந்த சஹாபிய பெருமக்களுடைய எல்லா வாழ்க்கையின் எல்லா கட்டங்களும் லட்சிய பயணங்களாக இருந்தன. இன்றைக்கு நம்ம வாலிபர்களின் நிலைமை வந்து லட்சியம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. அவருடைய நோக்கங்களும் இலக்குகளும் ரொம்ப குறுகலானதாக இருக்கிறது. ஒழுக்கம் தர வேண்டிய கல்வி இன்றைக்கு அது ஒழுக்கத்தை தரவில்லை. அதபு தர வேண்டிய கல்வி அது, ஆனால் அதபு இல்லை. படிச்சிருக்கிறாங்க, எம்ஏ பிஏ பிஎட்டு எல்லா படிப்பு இருக்கு, இங்கிலீஷில் உள்ள ஏபிசிடி எல்லாத்தையும் பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறாங்க. ஆனால் என்ன, பப்ளிக் பிஹேவியர் பத்தலை, நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிறார்கள். எதையோ படித்தேன்னு சொல்கிறாங்க, ஏதோ பண்ணை தூக்கி ரோட்டில் தின்றுக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா அந்த படிப்பு அவர்களுக்கு ஒழுக்கத்தை கொடுக்கல, எப்படி நடந்துக்கணும்னு பண்பை கொடுக்கல, குடும்பத்தோட பெற்றோர்களோட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. ஒன்றுமே படிக்காத காலத்தில் கூட ஒரு கணவன் ஒரு மனைவி ரொம்ப காலம் வாழ்ந்துட்டாங்க, எல்லாம் படிச்சுட்டாங்க, அதனால மூணே மாசத்துல டைவர்ஸ் ஆயிடுது. இன்றைக்கு ஒரு சமூக வலைதளங்களை நம்மால் பார்க்க முடியவில்லை. இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் ஒழுக்கம் குறைகிறது. பொதுவாக கல்வி கல்வினா என்னன்னா அது வந்து அவருடைய லட்சியத்தை கூட்டணும், நோக்கத்தை கூட்டணும், இலக்கை கூட்டணும். கல்வியெல்லாம் இருக்கு, ஆனால் எதுவுமே இல்லை என்பதுதான் வருத்தமான செய்தி. பொதுவாக எஜுகேஷன் மட்டுமே நம்ம என்ன நினைக்க கூடாதுன்னா, கற்றுக்கிறது ஒன்று தெரிஞ்சுக்கிறது மட்டுமே ஒரு பெரிய விஷயம் அல்ல. அந்த கல்வி அவருக்கு வாழ்க்கையில் எதையாவது உருப்படியாக சொல்லித் தரணும்ல. இன்னைக்கு தெரிந்து கொண்டிருப்பது மட்டும்தான் அறிவுன்னு சொன்னால் நம்மளை விட மிருகங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கு. காரி தையீப் சாப் அவர்கள் எழுதுகிறார்கள், ஒரு ஊரில் குரங்கு தொல்லை அதிகம், ஒரே குரங்கு ஊருக்குள்ளே போந்து எல்லாத்தையும் திருட்டு போயிடுது. என்ன செய்யணும்னாங்க, ஒரு மருந்து ஒன்று இருக்குங்க, அந்த ரொட்டியில் தேய்ச்சி நீங்கள் எல்லா இடத்துலையும் வச்சு விட்ருங்க, அது சாப்பிட்டுச்சுன்னா எல்லாம் செத்து போயிடும் எங்கேயாவது போய் அப்படின்னாங்க. எல்லாம் சேர்ந்து மருந்தை வாங்கி ரொட்டியில் தேய்ச்சி அப்படியே வச்சாச்சு. ஜமாத்தான் அந்த குரங்கு இறங்குச்சு. இறங்கி பார்த்தா எல்லா இடத்துலையும் ரொட்டி இருக்குது. பயலுகளை தேடி தேடி வீடு வீடாக பூந்தாலும் கிடைக்காது, பயலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க எல்லாம், இதில் என்னமோ இருக்குதே அப்படின்ட்டு அந்த குரங்கு.